இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் இருபத்தி ஒன்றாவது நாளுக்கான தயாரிப்பில் இன்றைய நாளில் இணைந்திருக்கிறோம். இறைவன் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்க உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறைமகன் இயேசுனுடைய வருகை நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு மிகப்பெரிய வானக ரகசியம், வல்லமை என்ன என்று சிந்தித்து பார்க்கும்போது, ஒன்று, இறைவனுடைய இறை திருவுளம் இந்த பூமிக்கு வந்திருக்கிறது என்பதை இறைமகன் இயேசு நமக்கு உறுதிப்படுத்துகிறார். அவருடைய வருகை சாதாரண வருகை அல்ல. கடந்த இருபது நாட்களாக நாம் தயாரித்திருக்கிறோம், நாம் கேட்டிருக்கிறோம், விசுவசித்திருக்கிறோம், நமது விசுவாசத்தை நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். ஆக ஆண்டவருடைய வருகை, அவரது வருகைக்கான தயாரிப்பு இஸ்ரேல் மக்கள் மத்தியும் மட்டுமல்ல, இன்று உங்கள் மத்தியிலும் எனது மத்தியிலும் நிறைய இருக்கிறது. அதனால தான் பாருங்க, ஒரு எங்கள் இல்லத்தில், எங்கள் தியான இல்லத்தில் ஒரு சின்னதாக ஒரு குடில் செஞ்சிருக்கிறோம். அதைத்தான் நீங்கள் இன்றைய நாளில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவருடைய வருகை நமக்கு சொல்லித் தருவது இறைவன் அந்த வானக தந்தையினுடைய இறை திருவுலகம் இந்த மண்ணில் மலர்ந்திட விண்ணிலிருந்து விடியலாக இறைமகன் இயேசு இந்த உலகிற்கு வந்தார் என்பதைத்தான் நமக்கு உரக்கச் சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக, இறைவன் அபிரகாம் வழியாக, விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய அபிரகாமின் வழியாக தொடங்கப்பட்ட அந்த மீட்பு திட்டம் எவ்வாறு நிறைவடைகிறது என்று சொன்னால், எவ்வாறு முழு முயற்சி அடைகிறது என்று சொன்னால், எவ்வாறு அது முழு நிறைவு அடைகிறது என்று சொன்னால், எவ்வாறு அது தன்னிறைவு அடைகிறது என்று சொன்னால், இவை அனைத்தும் இறைமகன் இயேசு கிறிஸ்து வழியாக என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆக அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இறை தந்தையினுடைய அன்பு திருவுளம் இறைமகனாக இந்த உலகில் இறைமகன் இயேசு அந்த மீட்பு திட்டத்தை செயலாக்கம் செய்கிறார் என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அபகூக்கு புத்தகம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறார். இதோ ஆண்டவர் வருகிறார், அவர் தாமதிக்க மாட்டார், தமது அன்பு பிள்ளைகளை தேடி அவர் வருகிறார் என்பதை, அதுவும் எப்படிப்பட்ட வார்த்தைகளால் அது அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இருளான உலகில் மிகவும் கஷ்டப்படுகின்ற, உள்ளம் ஒடுங்கி மிகவும் துன்பப்படுகின்ற மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியாக, ஒளியாக, அகலாக இறைமகன் இயேசு உதிக்கிறார் என்பதை அந்த இறைவார்த்தை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். இருளில் நடக்கின்ற மக்களுக்கு ஒளியாக, ஒளியை தரக்கூடிய கடவுளாக இறைமகன் இயேசு இதோ வருகிறார் என்பதைத்தான் அபகூக்கு புத்தகம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. ஆக அவரது பிறப்பிற்காக நம்மை நாமே தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நாளிலே குழந்தை பேருக்காக ஜெபிக்கின்ற எனக்கு தெரிந்த ஒரு சில குடும்பங்களில் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்காக கருத்தரித்த நிலையில் இருக்கின்ற அன்னையினிடத்தில் நாம் மன்றாடுவோமா? அன்னை நிச்சயம் நமக்காக பரிந்துரை செய்வார். ஏனெனில் அவர் வழியாக இந்த மீட்பு திட்டம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் முழுமையாக அது நிறைவடைந்ததை போல நாம் அனைவரும் அந்த மீட்பு திட்டத்தில் இன்று அன்னை மரி வழியாக இணைக்கப்பட்டிருக்கிற உணர்ந்தவர்களாய், குறிப்பாக குழந்தை பேருக்காக ஜெபிக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். இறையரசை கட்டி எழுப்புவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கையும் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிக்க இணைந்து ஜெபிப்போம்.